நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் RPF exam வந்து கான்ஸ்டபிள் எக்ஸாம் வந்து நிறைய பேர் எழுதிருப்பீங்க. அதுக்கு வந்து cut off, expected cut off வந்து எந்த ரேஞ்சில் இருக்கும் வரப்போகுது அப்படின்னு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் எழுதிருப்பீங்க, கண்டிப்பாக கட் ஆஃப் நிறைய நண்பர்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. கட் ஆஃப் கண்டிப்பாக இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். கட் ஆஃப் பார்த்திங்கன்னா 1:10 அப்படி அந்தந்த கேஸ்ட்டில் இருக்கக்கூடிய போஸ்டிங் எவ்வளோ இருக்கோ அதுக்கு 1:10 எடுப்பாங்க ஃபிசிக்கலுக்கு. அதுபடி இந்த கட் ஆஃப் வரதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குது. ஜென்ரல் பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து இது வந்து ஆண்களுக்கு RPF constable வந்து ஆண்களுக்கான கட் ஆஃப் இது. ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா 83 மார்க் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓபிசி கேட்டகரிக்கு 79 மார்க்கு, எஸ்சி கேட்டகரிக்கு 71 மார்க்கு, எஸ்டி கேட்டகரிக்கு 69 மார்க்கு. இந்த கட் ஆஃப் வரதுக்கு மேக்ஸிமம் நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைனா இதிலிருந்து ப்ளஸ் ஆகும், அப்படின்னா +2 அல்லது -2 வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்த ரேஞ்சில் தான் கண்டிப்பாக கட் ஆஃப் வரும். எக்ஸாம் அட்டன் பண்ண நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். கொஷின்லாம் அந்தளவுக்கு கஷ்டம்னு சொல்ல முடியாது, ஈஸியாக தான் கொடுத்துருந்தாங்க. மேக்ஸும் சரி, ரீசனிங் சரி. ரீசனிங்கில் என்ன ஒரு இது பார்த்திங்கன்னா பேராகிராஃபாக நிறையா கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் கொஞ்சம் படித்து கொஞ்சம் ஈஸியாக அதை அனலைஸ் பண்ணி போட்டிருக்கவங்க கண்டிப்பாக சீக்கிரமாக போட்டிருப்பாங்க. மற்றபடி கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் படிக்கிறது கொஞ்சம் டைம் ஆகிருக்கும். ஏன்னா 120 கொஷின்ஸ்க்கு 90 நிமிஷம் தான் கொடுத்தாங்க. கண்டிப்பாக 120 கொஷினில் 20 கொஷின் கண்டிப்பாக யாருமே போட்டிருக்க சான்சஸ் இல்லை. ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய அப்படின்றவங்க மட்டும்தான் 100 கிராஸ் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி எல்லாருமே 100க்குள்ளே தான், எல்லாருமே 99% எல்லாருமே 100க்குள்ளே தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா கொஷின்ஸ் அப்படி இருந்தது, எல்லாமே பேராகிராஃபாக இருந்தது. அதனால் படிக்க கண்டிப்பாக டைம் இருந்திருக்காது. அதனால் இந்த ரேஞ்சில் தான் கண்டிப்பாக கட் ஆஃப் வரும். இதுக்கு கண்டிப்பாக நான் இதுக்கு மேலே கொஷின் நான் பண்ணியிருக்கேன், இந்த கட் ஆஃப்க்கு மேலே பண்ணியிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக ஃபிசிக்கலாக கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஃபிசிக்கல் கண்டிப்பாக இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஈஸியாக போஸ்டிங் வாங்கிடலாம். இது வந்து ஆண்களுக்கான கட் ஆஃப் வந்து. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபீமேலுக்கான கட் ஆஃப். இது ஜென்ரல் கேட்டகரிக்கு 81, ஓபிசி கேட்டகரிக்கு 76, எஸ்சி கேட்டகரிக்கு 69, எஸ்டி கேட்டகரிக்கு 67. +2 அல்லது -2 இதிலிருந்து வரதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. இதே கட் ஆஃப் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த கட் ஆஃப்க்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஃபிசிக்கலை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சப்போஸ் வருமா வராதா டவுட்டில் இருந்துச்சுன்னா அடுத்த எக்ஸாம் கண்டினியூஸாக படிச்சுட்டு இருந்துங்க. சப்போஸ் வந்துச்சுன்னா நம்ம அதுக்கடுத்து ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தினா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.